சங்க இலக்கிய வரிசையில் நற்றிணை பாடல்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு மூணாவது பாடல். ஏற்கனவே கடவுள் வாழ்த்து தவிர இரண்டு பாடல்கள் பார்த்திருக்கின்றன. இன்னைக்கு மூணாவது பாடல். இந்த பாடலை இயற்றியவர் வந்து இளங்கீரனார் என்ற புலவர். இந்த பாடல் அமைந்த தளம் பாலை நிலத்தில் இந்த நிகழ்வு நடந்ததாக புலவர் கற்பனை செய்து பாடியுள்ளார் இந்த பாடலை. இந்த பாடலின் சுருக்கம் என்ன அப்படின்னா, காதலன் ஏற்கனவே தன்னுடைய தலைவியோடு காதலோடு காதலில் இருக்கின்றான். அவனுக்கு ஒரு பக்கம் காதல், இன்னொரு பக்கம் பொருள் ஈட்ட வேண்டும் என்ற ஆர்வம். இந்த இரண்டையும் நினைத்து அவன் எப்படி அவனுடைய மனநிலையை சமப்படுத்துகிறான் என்பதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. ஒரு பக்கம் பொருள் தேடி தலைவியை பிரிந்து சென்றால் அந்த பிரிவு தலைவனுக்கும் இருக்கும், தலைவிக்கும் இருக்கும். பொருளை தேடாமல் தலைவியுடன் இருப்பதற்கு ஒரு அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ இந்த தலைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பொருளை தேடி நான் செல்லும் போது தலைவியும் நானும் மன வருத்தம் பட்டு இருப்பதை விட அந்த பொருள் தேடுவதை தவிர்த்து நான் தலைவியுடன் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய நெஞ்சத்திற்கு, தன்னுடைய மனதிற்கு தானே ஆறுதலாக சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. இப்போது அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈன்பருந்து உயவும் வான்பொரு நெடுஞ்சினை, ஈன்பருந்து உயவும் வான்பொரு நெடுஞ்சினை பொரியரை வேம்பின் புள்ளி நீழல் கட்டளை அன்ன இட்டு அரங்கு இழைத்து கல்லாச்சிறார் நெல்லிவட்டு ஆடும் வில்ஏர் உழவர் வெம்முனை சீரூர் சுரன்முதல் வந்த உரன்மாய் மாலை உள்ளினன் அல்லனோ யானே உள்ளிய வினைமுடித்தன்ன இனியோள் மனைமான் சுடரொடு படற்பொழுது எனவே. இதுதான் வந்து இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் உள்ள வார்த்தை நயம், பொருள் நயம், கருத்து நயம், இதெல்லாம் மூணையும் வந்து நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ரெண்டு வரிகளை முதல்ல பார்க்கலாம். ஈன்பருந்து உயவும் வான்பொரு நெடுஞ்சினை பொரியரை வேம்பின் புள்ளி நீழல். ஈன்பருந்து அப்படிங்கிறது அதாவது குஞ்சு பொரித்து முட்டை இட்டு பருந்தினுடைய செம்பருந்தினுடைய முட்டை பொரித்து குஞ்சு இருக்கக்கூடிய அந்த குஞ்சுகளோடு இருக்கக்கூடிய அந்த ஈன் பருந்து. ஈன் என்பது ஈனுதல், ஈன்ற ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் இப்படியெல்லாம் நம்ம திருக்குறளில் கூட ஈன் அப்படிங்கிறது குழந்தை பிறந்த அந்த பறவை குட்டிகள் பிறந்த அந்த நிலை. ஈன்பருந்து உயவும், உயவும் என்பது வருந்துதல், கஷ்டத்தில் இருக்கிறது. கொஞ்சம் எப்படி அந்த குழந்தை அந்த குட்டி பறவைகளை பாதுகாக்க போகிறது அப்படிங்கிற ஒரு வருத்தம் அந்த பறவையினுடைய மனதில் இருக்கிறது என்று நினைக்கின்றோம். ஏன்னா ஒரு எல்லா தாய்மார்களுக்கும் எந்த அந்த விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் அந்த குட்டி போட்ட அந்த குழந்தை பிறந்த அந்த நேரம் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக, ரொம்ப ஒரு மன ரீதியாக, உணர்வு ரீதியாக ஒரு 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 கடினமான சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஈன்பருந்து உயவும் வான்பொரு நெடு நெடுஞ்சினை, அதாவது வான்பொரு அப்படின்னா வானளாவிய, ஸ்கை ஹைட்டுக்கு வந்து வளர்ந்த, வான் அளவுக்கு உயர்ந்த நெடுஞ்சினை, நெடுஞ்சினை பொரியரை வேம்பின் புள்ளி நீழல். பொரியரை வேம்பின் அப்படின்னா வேப்ப மரம், அதாவது நல்ல உயரமாக வளர்ந்த வானளாவிய வளர்ந்த வேப்ப மரத்தில் இந்த பருந்து குஞ்சுகளோடு இருக்கின்றது என்று சொல்கிறார். ஸோ அந்த உயரமாக வளர்ந்த வேம்பில் குட்டி குஞ்சுகளோடு இருக்கக்கூடிய பருந்து வருந்தி இருக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த வேப்ப மரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத, எவ்வளோ உயரமாக எவ்வளவு பெருசாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இரண்டு வரிகளில் சொல்கிறார். அடுத்து இது தொடர்புபடுத்தி மற்ற கருத்துக்களை சொல்கிறாரு.